தங்கும் ஆலயத்தில் என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். பலிபீடங்கட்டி ஆராதிப்பே பரமனே நாவினாலே. பலிபீடங்கட்டி ஆராதிப்பே பரமனே நாவினாலே. அதிகாலை எழும்பி துதித்திடுவே அதிசய நாமம் இயேசுவையே. அதிகாலை எழும்பி துதித்திடுவே அதிசய நாமம் இயேசுவையே. என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். வருகின்ற ஜனத்தை உபசரிப்பேன், பரிசுத்த அன்பை விவரிப்பேன். வருகின்ற ஜனத்தை உபசரிப்பேன், பரிசுத்த அன்பை விவரிப்பேன். மெய்யான தேவன் இயேசுவையே எடுத்துரைப்பேன் நீதியோடே. மெய்யான தேவன் இயேசுவையே எடுத்துரைப்பேன் நீதியோடே. என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். ஜெபித்திடுவே துதித்திடுவே நீ தங்கும் ஆலயத்தில். ஜெபித்திடுவே துதித்திடுவே நீ தங்கும் ஆலயத்தில். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். தடைகளை தகர்த்து மகிழ்ந்திடுவே, தரணியில் வாழ வழிவகுப்பே. தடைகளை தகர்த்து மகிழ்ந்திடுவே, தரணியில் வாழ வழிவகுப்பே. வழி சத்திய ஜீவன் இயேசுவையே இதயமதில் பதிய வைப்பே. வழி சத்திய ஜீவன் இயேசுவையே இதயமதில் பதிய வைப்பே. என் வீடு என் இதயம் நீர் தங்கும் ஆலயம். என் வீடு என் இதயம் நீர் தங்கும் ஆலயம்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah. Over.
ஆண்டவருடைய ஆலயம் நீங்களும் நானும் தான்.
Amen. Yes.
நான் சொன்னேன், இவ்வளோ பெரிய பில்டிங் துதிக்காதீயா, இது பொத்தலமாக கட்டினாலும் துதிக்காது.
Amen.
ஆனால் அங்கே கூடியிருக்க நீங்களும் நானும் துதிக்கும் பொழுது தான் தெய்வம் மகிமைப்படுகிறார்.
Amen.
இல்லையா?
Hallelujah.
நீங்களே ஆலயம். ஆகவே இந்த ஆலயத்தை குறித்தான செய்தியை நாம் கேட்க போகிறோம். இப்பொழுது இதற்காக பீரா ஜெபம் பண்ணுவாங்க.
பரிசுத்த பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. இந்த 2024 கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஜூலை மாத கடைசி நாளுக்காக உம்மை நன்றியோடு
ஹalleluya.
Amen. Amen.
ஸ்தோத்தரிக்கிறோம்.
Amen. Amen.
ஆண்டவர், இத்தனை ஆண்டுகளாய், இத்தனை நாட்களாய், இத்தனை மாதங்களாய், இத்தனை நிமிஷங்களாய் நீர் பாதுகாத்த எல்லா இரக்கத்துக்காய் ஸ்தோத்திரம் ஐயா.
Yes, yes, yes. நன்றி, நன்றி அப்பா. ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்ப குடும்பமாய் பாதுகாத்ததுக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென், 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 ஆமென். ஓ ரே பா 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 பா.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். நடந்து போனாலும், பஸ்ல போனாலும், வண்டியில போனாலும் நீர் பாதுகாத்ததுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா.
ஹல்லேலூயா. ஆமென், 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 ஆமென்.
ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்துக்காய் ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகள், ஆண்டவர் வேலை செய்கிற பிள்ளைகள், ஆண்டவரே ஊழியம் செய்கிற பிள்ளைகள், கர்த்தருக்காய் பிரயாசப்படுகிற பிள்ளைகள்
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென்.
ஆமென்
எல்லாம்
ஆமென், ஆமென்,
ஆண்டவரே.
கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக.
ஆமென்.
இந்த நாட்கள்ல கூட கர்த்தாவே, இந்த வயநாட்டில் இருக்கிறதான அந்த
ஆசீர்வதிப்பீரா. ஆமென்,
ஆமென் ஆண்டவரே.
நிலச்சரிவிலிருந்து மக்களை பாதுகாக்கும்படியா
ஆமென், ஆமென்.
ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, 200க்கு மேற்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே மரித்து போயிருக்கிறார்கள், ஒன்றுமே இல்லை என்று பார்க்கிறோம் ஐயா.
இயேசுவே.
அந்த இடத்துல கூட கர்த்தாவே இந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் செய்ய வேண்டும் ஆண்டவரே.
ஆமென், ஆமென்.
கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஐயா. அங்க பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் இயேசுவை அறிந்திருக்காங்க தெரியாது. ஆனாலும் உம்முடைய வல்லமையில கரம் அங்க இருக்கிற மக்களை விடுதலையாக்க வேணும் ஆண்டவரே.
ஆமென்.
எத்தனை பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உயிரோடு மண்ணில் புதையுண்டு இருக்கிறாங்க, அவர்களை காப்பாற்றும்படி கர்த்தர் இரக்கம் செய்ய வேணும்.
ஆமென், ஆமென்,
ஆமென்.
அவர்கள் மேல் வல்லமை ஊற்றி அப்பா அவர்கள்
ஆமென்.
ஆமென்.
வாழ்நாளில் இயேசுவை அறிந்து கொள்ளும்படி உதவி செய்யுங்கப்பா.
ஆமென்.
ஆமென் ஆண்டவரே.
எத்தனை பிள்ளைகள் உம்மை அறிந்தார்களோ அறியவில்லை எனக்கு தெரியலப்பா.
ஆமென்.
ஆனாலும் அந்த பிள்ளைகள் எல்லாம் பாதுகாக்கணும் ஐயா.
ஹalleluya.
ஒரே குடும்பத்துல 10 பேர் செத்து போயிருக்காங்க ஐயா.
ஹalleluya.
ஆண்டவரே, உண்டான எவ்வளவோ தீமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் உமக்கு தெரியாம நடந்திருக்காது ஐயா. ஆண்டவரே, மீதியா இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே காப்பாற்றும்படி இரக்கம் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம் ஐயா.
ஆமென்.
பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், குழந்தைகள், கர்ப்பிணிகள், வயதானவர்கள், முதியோர்கள் எல்லாரையும் கர்த்தர் பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
அல்லேலூயா. எஸ்.
இந்த கேரள தேசத்தில் எத்தனையோ ஊழியக்காரர்கள், எத்தனையோ பேர் உண்டு ஆண்டவரே. இதை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமென்.
செய்தியை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேணும்.
ஆமென்.
கர்த்தர் பேசும்படி ஸ்தோத்திரம். நீர் ஆசீர்வதி.
ஆமென்.
மீட்பர் இயேசு மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். ஹalleluya.
ஹல்லேலூயா.
சில நிமிடங்கள் தான், 1 hour நேரம் பிரசங்கம் பண்ண மாட்டேன், கவலைப்படாதீங்க.
அல்லேலூயா.
ஆமென். இந்த நாளிலே ஆண்டவர் கொடுத்த எனக்கு காலை கொடுத்த தரிசன வார்த்தைகள் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 9 முதல் 12 வரைக்கும் இப்படி பார்க்கிறோம். நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாக இருக்கிறோம், நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாலையுமாய் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாக இருக்கிறோம், நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாலையுமா இருக்கிறீர்கள். எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தி உள்ள சிற்பாசாரியரை போல அஸ்திவாரம் போட்டேன், வேறொருவன் அதன் மேல் கட்டுகிறான், அவனவன் தான் அதன் மேல் இன்ன விதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன்.
கிருபாசனியை அஸ்திவாரம்.
போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை போட ஒரு நாளும் கூடாது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த வேதத்தில் எழுதி கொடுத்த சட்டத்தின்படி தான் நம்ம ஊழியம் செய்யணும்.
ஆமென்.
எனக்கும் வசனம் தெரியும், எனக்கும் பாட்டு பாட தெரியும், எனக்கும் பல பாட்டு பாடவும் தெரிஞ்சு ஆளாளுக்கு ஒரு வழியே போனா அது செல்லுபடியாகுதுன்னு சொல்றான்.
ஹல்லேலூயா.
ஏன் அதை சோதிப்பார் ஆண்டவர்?
ஆமென்.
எந்த மனுஷனையும் சோதிப்பார். ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன் வெள்ளி விலையேறப்பட்ட கல் மரம் புல் வைக்கோலாக இவளை கட்டினால் அவனுடைய வேலைப்பாடு வெளியாகும் நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினினாலே வெளிப்படுத்தப்படும். அவனுடைய வேலைப்பாடு எத்தனை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். 14ஆம் வசனம் சொல்கிறது, அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்திருந்தால் அவன் கூலியை பெறுவான். இது ஊழியத்திலே உண்மையா யார் செயல்படானோ அவன் உண்மை நிலைக்கணும். எப்படி? அக்கினினால சோதிப்பார். நம்மளை சோதிக்கிற தேவன் எதற்காக சோதிக்கிறார் என்றால் நம்மளை அழிப்பதற்குள்ள நாம் உண்மையாக இருக்கிறோம் என்பதற்கு.
ஆமென். ஆமென்.
அவன் ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டம் அடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான். அதுவும் அக்கினியிலே அக்கினி விலகப்பட்டு தப்பினது போல் இருக்கும்.
ஹல்லேலூயா.
பாருங்க, 16ஆம் வசனம் சொல்லுது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கிறது என்றும் அறியாது இருக்கிறீர்களா?
தேவனுடைய இருக்கிற என்றும் உங்களில். ஆமென்.
அப்ப இந்த ஆலயம் எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கணும்.
ஹல்லேலூயா.
யாரை சந்திக்க?
ஆமென். ஆண்டவரே.
இயேசு சந்திக்க.
சந்திக்க.
அப்படின்னா நாம் உண்மையும் உத்தமமாய் ஜீவித்தால் மாத்திரமே பரலோகத்துக்கு ஆயத்தப்பட முடியும் ஒழிய, நமக்கும் வசனம் தெரியும், நமக்கும் எப்படி பேசலாம், எப்படியும் போகலாம், எப்படியும் போகலாம், கணக்கு ஒப்பிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப சோதிக்கப்படும்.
Hallelujah.
அப்போ ரோமன் பட்டமா, இங்கிலாந்து பட்டமா, பிரவாச பட்டமா, எந்த பட்டம் பெற்றாலும் அவங்க இயேசுக்கு முன்பாக அந்த அக்கினி சோதிக்க நிற்காது.
Hallelujah.
ஏன்னா இந்த உலகத்துல மாய கண்ணாடி, இது மாய கண்ணாடி.
மாய கண்ணாடி.
இந்த மாய கண்ணாடி நம்ம கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்கணும், நம்மளை உலகத்துல ஆண்டவர் இருக்காரா இல்லையா?
Amen. Yes, yes. Amen.
ஆமே.
Amen.
வேதம் தெளிவாய் சொல்லப்பட்டு பாருங்க, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
Amen.
அப்ப இந்த ஆலயத்துல என்ன ட்ரெஸ் போடணும் என்பது நமக்கு தெரியும். இந்த காலங்களை பெண்களும் ஆண்களும் செய்கிற அட்டூழியத்தை பார்த்தா சகிக்க முடியாது. நேரத்துக்கு நேரம் ட்ரெஸ்ஸு, நேரத்துக்கு நேரம் டிசைன், நேரத்துக்கு நேரம் லிப்டிக்கு, என்ன என்ன உண்டமா என்ன கிறிஸ்தவ கடை குட்டிச்சாராக கிடக்குது.
Amen.
ஆண்டவரை இதை நான் சோதிப்பேன். சோதிக்கும் பொழுது தான் விளங்கும்.
Hallelujah.
நம்முடைய வசனத்தின்படி நிற்கிறோமா இல்லையா என்பது தேவன் அறிவார்.
Amen.
நாம் வேதத்தின்படி நடந்தால் வேதனை அடைய மாட்டோம்.
Amen.
வேங்கையாய் எழும்புவோம்.
Hallelujah.
தேவனுக்கு முன்பாக ஜீவனுள்ள கிரீடமாய் விளங்குவோம்.
Power God. Power.
சத்தியத்தை அறிய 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 தேவ பிரசன்னம் உனக்குள்ள வெளிப்படும். தேவ மகிமைக்கென்றும் அழைத்திருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆவே ஊழியம் ஏனத்தானம் செய்ய வேண்டாம். உண்மையான ஊழியத்தை செய்யுங்க, உத்தமமாய் வாழுங்க.
Amen.
இந்த ஆலயம் தேவனுடைய ஆலயம்.
Amen.
Amen.
Yes.
அல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
இந்த ஆலயத்திலிருந்தையா மக்களுக்குள்ள வார்த்தை வெளிப்படணும். தங்க கலசம் பூசலாம் சரி, வைரக்கலம் பூசலாம் சரி, இல்லை தவறா அடிச்சு தப்பட்டா அடிச்சு இல்லை நளினமாக பேசி தனதாக்கி
Glory.
Hallelujah.
கொண்டாலும் ஊழியம்தான். அது தட்டி எழுப்பாம வந்தால் அது கொட்டகாய்தான்.
Amen.
ஜனங்களை மாடு போல மந்தையில் அடைக்கப்பட்டு போந்தால் அந்த மாடு அது கொட்டகை. ஆனால் பயிற்சி வித்து யுத்த களத்தில் பயிற்சியை அனுப்புறவன் தான் ஊழியக்காரன்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
நீங்களும் நானும் நம்முடைய சபை மக்களை எடுத்து மற்றவர்களுக்கு பயன்படுத்தத்தக்கதாக நடத்தப்பட வேண்டும்.
Amen.
மற்றவனுக்கு உருவாக்கத்தக்கதாக நடத்தப்பட வேண்டும்.
Hallelujah.
ஒரு மனுஷன் 10 வருஷத்தை அபிஷேகம் பெற்று 10 வருஷம் முடங்கியிருப்பானால் அவன் ஊழியக்காரன் அல்ல.
Amen.
இயேசு கிறிஸ்து எத்தனை நாள் ஐயா ஊழியம் செய்தாரு?
Power God.
3 வருஷம்.
3 ஆண்டு தான் ஐயா. 3 ஆண்டு. என்ன சொல்றாரு? நீங்கள் அபிஷேகம் பெற்ற பின்பு புறப்படுங்க ஐயா. அது வரைக்கும் பயிற்சி களத்தில் இருங்க, அது வரைக்கும் யுத்த களத்தில் இருங்க.
ஆமென்.
தேவனுடைய பொறுமையை இயேசுவின் பாருங்க.
Amen.
நீங்கள் பெற்ற அபிஷேகம் உங்களை போதித்து நடத்தும்.
Hallelujah.
சத்திய ஆவியாகி அவன் பொழுது வரும்பொழுது சகல சத்தியத்தையும் எடுத்து போதிப்பார் சொன்னாரே, அந்த இயேசுவை தட்டு நீங்கள் தான் அவருடைய ஆலயம்.
Amen.
இந்த ஆலயத்திலிருந்து எப்பொழுதும் தேவனுடைய வல்லமை புறப்பட்டுக் கொண்டிருக்க வேண்டும்.
ஆமென்.
உடைய வார்த்தை புறப்பட்டுக் கொண்டிருக்கணும். அக்கினி வார்த்தை விதைத்துக் கொண்டிருங்க.
Amen.
ஏன்னா உங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியமே கிடையாது. அபிஷேகம் பெற்றனா அது பேசிட்டு உங்களோட ஆவியார் பேசுவார் ஐயா.
ஆமென்.
Amen.
ஆமென்.
இந்த காலத்துல இந்த காலையை எடுப்ப நான் சப்ஜெக்ட் பதில். ஆனால் ஆவியார்ட்ட கேட்டுக்கொள்ளும் போது 1 யோவான் 3:9 சொல்லி சொன்னார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போது தியானிக்க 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 இப்படிப்பட்ட வார்த்தைகள் ஆண்டவர், நீ தான் ஆலயம், உன்னிலிருந்து வல்லமை புறப்பட வேண்டும். இந்த ஆலயத்தில் அநேக ஜாதி ஜனங்கள் என்ன செய்யணும் கடந்து வருவதற்கு நீ அவங்களை வழிப்படுத்து, ஆயத்தப்படுத்து, ஆயத்தப்படு,
Amen. Power.
ஆயத்தப்படுத்து.
ஆயத்தப்படு, காவலாயிரு. அப்ப நம்ம ஒரு மனுஷனை அபிஷேகம் பெற்ற பின்பு அவனை ஊக்குவித்து
ஆமென்.
Hallelujah.
பலப்படுத்தி அவனை பெரிய ஜாதியாய் உருவாக்க வேண்டும்.
Hallelujah.
ஒரு திரள் கூட்டத்தை என்ன செய்யணும்? எழும்ப செய்ய வேண்டும்.
Power.
அந்த எழுப்பக்கூடிய வல்லமை தான் இயேசுடைய அபிஷேக வல்லமை.
Amen.
ஆமென்.
அபிஷேக வல்லமை நுகங்களை முறியடிக்கும். எந்த கட்டுகளையும் எந்த தடைகளையும் எந்த சாபங்களையும் அவர் மாற்றுவதாக இருக்கிறார்.
Amen.
உங்களுக்குள்ளே வாசமுள்ள அதற்காகத்தான் தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிக்கும்படியாக, மற்றவங்களுக்கு எழுப்பு உண்டாகும்படியாக, ஜனங்களை நடத்தும்படியாக, ஜனங்களை உருவாக்கும்படியாக ஊழியத்தை கொடுத்தார் என்றால் அதை செய்ய விட்டுவிட்டு தன்
ஹல்லேலூயா.
Hallelujah.
இஷ்டம் போல கொட்டி கொண்டிருப்பதற்கு அல்ல.
Power. Power. Kabala. Kabala.
சபைக்குள்ளே எழும்ப வேண்டும், ஜனங்களை பெருகச் செய்ய வேண்டும்.
Kabala.
40 வருஷம் 60 வருடம் தட்டி போட்டு தனக்குத்தானே ஆதாயப்படுத்திக் கொண்டிருப்பது அல்ல, கிறிஸ்துவுக்காக உருவாக்கப்பட வேண்டும்.
Amen. Amen. Amen.
கிறிஸ்துவின் சிந்தையே உங்களை இருக்க கடவுள், ஆழக்கடவது.
உங்களில் இருக்க வேணும்.
கிறிஸ்துவின் சிந்தை உங்களை ஆழக்கடவது.
ஹல்லேலூயா.
இயேசு என்ன சொல்லிட்டு போனார்? தனதாய் கொண்டாரா? பிதா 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 பிதாவை நோக்கி பாருங்க. பிதாவின் சித்தம் செய்வனை தேவனை பிரவேசிப்பவர் அல்லாம என்ன நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே சொல்வதை பிரவேசிப்பதில்லை. ஆண்டவரே, நான் பேய ஓட்டேன், நாயை ஓட்டேன், அதை செய்த இதை செய்த, உங்களை நான் அறியேன்னு சொல்வார்.
Hallelujah.
அந்த நிலைமைக்கு நம்ம ஆளாகாமல் நாம் ப்ரொஃபஸராக இருக்கலாம், ரெவரண்டாக இருக்கலாம், பட்டமாக எல்லாம் வச்சுக்கிடுங்க.
ஹல்லேலூயா.
ஆனால் பரிசுத்தம் ஒரே ஒரு பட்டம் தான் பரலோகம் கொண்டு செல்லும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவன் தேவனை தரிசிக்க முடியாது சொன்ன தேவன்
ஹல்லேலூயா.
Amen.
உங்க வாழ்க்கையில பரிசுத்தம் அவசியம்.
Amen.
ஆமென்.
பரிசுத்தமா இருந்தா நீ இருந்த இடத்துல ஆண்டவர் உன்னோடு பேசுவார்.
Amen.
நீ 4 வருஷம் 5 வருஷம் 6 வருஷம் ஓடி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவ சமூகத்தை உன்னோடு பேச தேவன் கூட இருக்கிறார்.
Hallelujah.
அவருடைய அபிஷேகம் ஒரு நாளும் உன்னை வெட்கப்படுத்தாது, உன்னை ஒரு நாள் கைவிடாது.
ஆமென்.
ஏனென்றால் ஆண்டவர் கொடுத்த தரிசனம், ஆண்டவர் கொடுத்த வல்லமை ஒரு நாள் ஒழிந்து போவதில்லை.
ஆமென்.
நம்மளை கொண்டு எதற்கு அழைத்தாரோ அந்த அழைப்பின்படி நடத்தி நம்மளை நித்தியராஜ்யம் சேர்ப்பார். அதற்குத்தான் ஊழியம்.
Amen.
ஆமென். ஆகவே இந்த ஊழியம் மூலமாக தேவன் மகிமைப்படுவாராக.
Hallelujah.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Hallelujah. Power. Hallelujah. Hallelujah.
ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாள் மௌனமாக இருக்கக்கூடாது.
Amen.
எப்பொழுது விழித்திருந்து ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளாக மட்டுமல்ல, அநேக மக்களை தேவனுக்கு முன்பாய் நிறுத்துகிற மக்களாய் மாற
ஆமென்.
Hallelujah.
வேண்டும். அநேகரை பயிற்சிவித்து பயிற்சித்து அநேகரை தேசத்தில் அழிந்து வரும் ஜனங்களுக்காக திறப்பில் நிற்கிற மனுஷனாக எழும்பு.
ஆமென்.
எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமை தரித்துக்கொள். அசுத்த உதடுகள் இனி உன்னில் காணப்படுவதில்லை. ஆவே தூசியை உதட்டி எழும்பு.
ஆமென்.
ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாளில் அற்புதங்களை செய்ய வல்லவராக்கிறார்.
ஆமென்.
ஆவே ஒரு வார்த்தையாக இருந்தாலும் வார்த்தை, ஒரு வார்த்தை போதும்.
ஆமென்.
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 வேலைக்காரன் சொன்னா ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஐயா. ஆமென். ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
ஆமென்.
ஆவே உங்களையும் என்னையும் சிறப்புமிக்க வழிகளில் நடத்த, போதுமான வழியில் நடத்த கர்த்தர் வல்லவராக இருக்கார்.
ஹல்லேலூயா.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், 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 ஆமென்.
அல்லேலூயா. ஆமென்.
என் வீடே என் இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடே என் இதயம் நீ தங்கும் ஆலயம். ஜெபித்திடுவே, துதித்திடுவே, நீ தங்கும் ஆலயத்தில். ஜெபித்திடுவே, துதித்திடுவே, நீ தங்கும் ஆலயத்தில். என் வீடே என் இதயம் நீ தங்கும் ஆலயம். அல்லேலூயா. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி,
அல்லேலூயா.
ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த ஸ்தோத்திரி.
என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகலமும்.
கர்த்தர் செய்த சகலமும் மறவாதே.
ஆ.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார் இயேசு நம்மை தாமே. கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் நமக்கு தாமே. உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார் இயேசு நம்மை தாமே. கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் நமக்கு தாமே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you, thank you, God bless you.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஐயா, அது கொடுத்துங்க எல்லாருக்கும். இந்த பழம் இருக்கு.
ஆமென்.
பிஸ்கெட் கொடுத்துங்க, கற்று வாங்க. எங்க போயிட்டாங்க அவங்க?
வேலை அடுத்த வாரம்.
ஓகே. நேந்திரம் நல்லா விலை ஜாஸ்தி, அதனால வேறு வரல. சரியா?